இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் சவாலான இடங்களை சமாளிப்பதற்காகவும் அர்ஜுன் எம்கே ஒன் ஏ என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மிலிட்டரி டேங்கில் ஆளே இல்லாமல் செயல்பட இந்தியா பல்வேறு டெக்னாலஜிகளை முயற்சி செய்து வராங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலாக நீங்க பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியா போயிங் நிறுவனத்தினுடைய பி எயிட் ஐ என்று சொல்லப்படக்கூடிய அந்த சக்தி வாய்ந்த நிறுவனத்தில் பல்வேறு மாற்றங்களை செய்ய போறாங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலா நீங்க பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போலாம். இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் அர்ஜுன் எம்கே ஒன் ஏ என்று சொல்லப்படக்கூடிய அன்மேன்டு கைடட் வெஹிக்கிள் மிசைனை இந்தியா தயாரிச்சுட்டு வராங்க. இதை இந்தியாவினுடைய டிஆர்டிஓ டிபார்ட்மெண்டினுடைய சிவிஆர்டி அவர்கள் தான் தயாரிச்சுட்டு வராங்க. அதாவது காம்பேக்ட் வெஹிக்கிள் ரிசர்ச் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனம் தான் இதை தயாரிச்சுட்டு வர்றாங்க. இதன் மூலமாக எதிரிகளை ராஜஸ்தான் போன்ற பாலைவன பகுதிகளில் எதிரிகளை அழிப்பதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த டெக்னாலஜி மூலமா ஃபியூச்சர்ல இந்தியாவுக்கு எந்த மாதிரி பயன் வந்து தரப்போகுது அப்படின்னா, முக்கியமா மனிதனுக்கு எந்த ஆபத்துமே இல்லாம இதன் மூலமா துல்லியமா எதிரி வந்து எந்த இடத்துல இருக்காரு அப்படின்னு சொல்லி சென்சார் மூலமா கண்டறிவதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதன் மூலமாக எதிரிகளை துல்லியமாக கண்டறிந்து அழிப்பதற்கு இந்த டெக்னாலஜி மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம போர் சமயங்களில் மனிதனுக்கு எந்த உதவி செய்ய வேண்டுமானாலும் இந்த டெக்னாலஜி மூலமாக செய்வதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதன் மூலமாக மீட்பு பணிகளுக்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்த அர்ஜுன் எம்கே ஒன் ஏ என்று சொல்லப்படக்கூடிய அந்த மிலிட்டரி டேங்க் வந்து ரெண்டாயிரத்தி நான்கிலிருந்து இந்தியாவில் இயங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இதில் யூஜிவி என்று சொல்லப்படக்கூடிய அந்த டெக்னாலஜியை அடிஷ்னலா ஆட் பண்ண போறது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இதை எப்ப டிசைன் பண்ணாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு கிட்டத்தட்ட பதிமூணு வருஷம் சேர்ந்து தான் இதை டிசைன் பண்ணியிருக்காங்க. இதை யார் மேனுஃபேக்சரிங் பண்ணாங்கன்னா ஆர்மட் வெஹிக்கிள் நிகம் லிமிடெட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனம் தான் இதை தயாரிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதனுடைய எடை சுமார் அறுபத்தெட்டு டன் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா ஆல்ரெடி அர்ஜுன் எம்கே ஒன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அதிலிருந்து கிட்டத்தட்ட எண்பது ஃபியூச்சர்ஸை அப்கிரேட் பண்ணி தான் அர்ஜுன் எம்கே ஒன் ஏ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஃபியூச்சர்ஸை கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுல நூத்தி இருபது எம்எம் ரைஃபிள் துப்பாக்கி இருப்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம இன்னும் வருங்காலத்துல Arjun M K two, Arjun M K three இந்த மாதிரி நிறைய ஃபியூச்சர்ஸோட இன்னொரு பக்கம் வந்து டெவலப்மெண்ட் போயிட்டு தான் இருக்கு. ஆக்சுவலா இந்த அர்ஜுன் எம்கே ஒன் ஏ என்று சொல்லப்படக்கூடிய இந்த மிலிட்டரி டேங்க்ல என்ன ஒரு முக்கியமான பிரச்சனைனா, வெயிட் அதிகமாக இருக்க காரணத்தினால நம்மளால வந்து சவாலான இடங்களில் செல்வதற்கு இது கொஞ்சம் சிரமமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதனால இந்தியா வந்து இந்த எம்கே டூ மற்றும் எம்கே த்ரீ இதுல வந்து நாற்பது டு ஐம்பது டன் இந்த மாதிரி எடையை குறைப்பதற்கு நிறைய முயற்சிகள் எடுத்துட்டு இருக்காங்க. அதனால தான் அர்ஜுன் எம்கே ஒன் ஏ வந்து நிறைய பக்கம் வந்து ஆர்டர் கொடுத்திருந்தாலும் கொஞ்சம் டிராப் ஆக தான் வந்து சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சமயங்களில் இந்த மாதிரி ஒரு அடிஷ்னல் ஃபியூச்சர்ஸ் கொண்டு வரும்போது இந்த டிராப் ஆன ப்ராஜெக்ட் வந்து இன்னும் பல மடங்கு வந்து உயரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அர்ஜுன் எம்கே ஒன் ஏ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த மிலிட்ரி டேங்க்ல கிட்டத்தட்ட நாலு பேர் உட்கார முடியும். ஒன்று கமாண்டர், டிரைவர், கன்னர், லோடர், கிட்டத்தட்ட நாலு பேர் அமர முடியும். அந்த டெக்னாலஜி வந்து அப்படியே ஆல்ட்ரேட் பண்ணிட்டு இல்லை யாருமே இல்லாமல் பல சென்சார் வந்து உள்ள அட்வான்ஸாக பொறுத்தணும்னா இது வந்து எளிதாக உபயோகிக்கிறதுக்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஹவருக்கு எழுபது கிலோமீட்டர் வந்து இதன் மூலமாக பயணிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியா பி எயிட் ஐ என்று சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான போயிங் நிறுவனத்திடம் இருந்து நாம ஆர்டர் செஞ்சிருந்து பன்னெண்டு விமானத்தை வாங்கியிருந்தோம். இது எதற்காக நம்ம பயன்படுத்துறோம்னா, நீர்மூழ்கி கப்பலை எதிர்த்து போராடக்கூடிய சக்தி இந்த பி எயிட் ஐ என்று சொல்லப்படக்கூடிய அந்த விமானத்துக்கு இருப்பது குறிப்பிடத்தக்கது. இதுல பன்னெண்டு பி எயிட் ஐ என்று சொல்லப்படக்கூடிய அந்த விமானத்தை வந்து நம்ம அப்கிரேட் செய்ய போறோம். இது எதற்காக அப்கிரேட் செய்ய போறோம்னா, இதனுடைய பவர் வந்து இன்னும் அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு காரணத்துக்காக தான் இந்த மாதிரி வந்து நமக்கு ஒரு அப்கிரேட் செய்ய போறோம். அது மட்டும் இல்லாம உலகத்துல பல நிறுவனத்திடம் இருந்து வாண்டட் ஆபரேட்டர் கேட்டிருக்கோம். இது வந்து இந்தியாவுக்கு பல மடங்கு பாதுகாப்பை உயர்த்தும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்த பி எயிட் ஐ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த விமானத்தை அப்கிரேட் செய்யும் போது எந்த மாதிரி மாற்றங்கள் முக்கியமா நிகழும் அப்படின்னா, முக்கியமா இந்த நம்ம விமானத்தின் மூலமா நீர்மூழ்கி கப்பலை கண்காணிக்கும் போது கிட்டத்தட்ட இருநூறு டு முந்நூறு கிலோமீட்டர் நம்ம அப் சைட்ல இருந்து தான் நம்ம கண்காணிக்க முடியும். அப்படி நம்ம கண்காணிக்கும் போது அந்த டேட்டாவை வந்து உடனடியாக கண்காணிச்சு அந்த டேட்டாவை சேவ் பண்ணி நமக்கு உடனடியாக கொடுக்கணும். அதே மாதிரியே அந்த டேட்டா வந்து இது வந்து ஓகேவா இல்லையா அப்படிங்கிற ஒரு டிசிஷன் உடனடியாக எடுக்கணும். அப்படி எடுத்தால் மட்டும்தான் நம்ம அந்த நீர்மூழ்கி கப்பலை அட்டாக் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு டிசிஷன் எடுக்க முடியும். அந்த மாதிரி ஒரு உதவிக்கு இந்த பி எயிட் ஐ அப்கிரேட் வந்து இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம கம்யூனிகேஷன் சிஸ்டம் இந்த பி எயிட் ஐல வந்து மிகவும் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதுக்கு முக்கியமான காரணம், கடல்ல எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் சிக்னல் கட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி கட் ஆகாத அளவுக்கு மிகவும் அட்வான்ஸான சென்சார் வந்து இதில் பொருத்த முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக வந்து பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இதில் முக்கியமான ஃபியூச்சர்ஸ் பொருத்த போகிறாங்க. அதாவது சொபிஸ்டிகேட்டட் ட்ராக் மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்தை பொருத்த போகிறாங்க. இதை நம்ம பொருத்தும் போது நீருக்கடியில் எந்தெந்த நீர்மூழ்கி கப்பல் போயிட்டு இருக்குது, அதை வந்து இந்த நீர்மூழ்கி கப்பலை நாம இந்த டைம்ல இருந்து நம்ம அட்டாக் பண்ணோம்னா கண்டிப்பா வந்து இதை அழிக்க முடியுமா இல்லையா அப்படிங்கிற பல ஐடியாவை வந்து விண்வெளியிலிருந்து கண்காணித்து இதை வந்து டிசிஷன் எடுக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதை கண்காணித்து துல்லியமா அழிக்கக்கூடிய சக்தியும் இந்த பி எயிட் ஐ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த விமானத்துக்கு இருப்பது குறிப்பிடத்தக்கது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக வந்து பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you, Jai Hind.